Vangaa Makkalae, இன்னைக்கு வீடியோவில் ஆடி வெள்ளி ஸ்பெஷல் அமெரிக்கால இருந்து கருவாட்டு குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். கால் கிலோ கருவாடு வாங்கிட்டு வந்திருக்கேன். அதை நல்லா க்ளீன் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி தண்ணியில் போட்டு நல்லா அரை மணி நேரத்துக்கு ஊற வச்சிடலாம். ஒரு சட்டியில் பாதி நல்லெண்ணெய் பாதி சமையல் எண்ணெய் ஊற்றிக்கங்க. அது கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு, தட்டின பத்து பல்லு பூண்டு, சின்ன வெங்காயம், இடிச்சு வச்சிருக்க மிளகு, பொடியா நறுக்கின வெங்காயம், மூணு கொத்து கருவேப்பிலை இதில் போட்டு நல்லா பெரட்டி விட்டுருங்க. வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கட்டும். இப்போ இது கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டுருவோம். எந்த அளவுக்கு வெங்காயம் எடுத்தோமோ அதே அளவுக்கு பொடியா நறுக்கின தக்காளியை போட்டு நல்லா பெரட்டி விடுங்க. அடுப்பை நல்லா சிம்மில் வச்சு தக்காளி நல்லா குழைய வேகட்டும். வெந்ததுக்கு அப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், ரெண்டரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாத்தூள் போட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த குழம்பை பத்துல இருந்து பதினஞ்சு பேர் வரைக்கும் தாராளமா சாப்பிடலாம். ஒரு கையளவுக்கு கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு, வாழைக்காய் கட் பண்ணி வச்சிருக்கேன். அதை இதுல போட்டுருவோம். மூணு கையளவுக்கு மொச்சக்கொட்டையை நல்லா ஒரு நைட் ஃபுல்லா ஊற வச்சு வேக வச்சு வச்சிருக்கேன். அதையும் இதுல போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். மசாலாவோட இந்த காய்கறி எல்லாம் நல்லா பெரட்டி விட்டு குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஊத்திருங்க. நல்லா ஒரு கொதி வரட்டும். அமெரிக்கா டெக்சாஸ் டாலஸ்ல சமயபுரம் மாரியம்மன் கோவில் கட்ட இருக்கிறாங்க. கோவில் கட்டுறதுக்காக நிதி திரட்டுறாங்க. ஆகஸ்ட் நாலாம் தேதி அம்மனுக்கு கூழ் ஊத்துறாங்க. நம்ம பரத் பவன் சார்பா ஆயிரம் பேருக்கு கூழும் கருவாட்டு குழம்பும் அன்னதானமா கொடுக்க இருக்கோம். காய் நல்லா முக்கா பதம் வந்ததுக்கு அப்புறமா புளியை கரைச்சி ஊத்தி உப்பு செக் பண்ணிக்கங்க. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். காய்கறிகள் எல்லாம் நல்லா வெந்துடுச்சு. இப்போ ஊற வச்சிருக்க கருவாடை தண்ணி இல்லாம வடிகட்டி இதுல போட்டுருவோம். ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறமா அடுப்பை நல்லா சிம்மில் வச்சு அஞ்சுல இருந்து பத்து நிமிஷம் அப்படியே மூடி போட்டுருங்க. கருவாட்டு குழம்பு ரெடி ஆயிடும். கருவாட்டு குழம்பு யாருக்கெல்லாம் பிடிக்குமோ வீடியோக்கு லைக் போட்டு கமெண்ட்ல கையை தூக்குங்க.